அருட்பெரும் ஜோதி. கஷ்டங்களும் நஷ்டங்களும் தடைகளும் சிக்கல்களும் தீர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நாள் வேண்டுமென்றால் அது வரும் சனிக்கிழமை தான். ஆமாங்க, புரட்டாசி சனிக்கிழமை நீங்கள் விரதம் இருந்தால் கிரகங்களால் ஆகக்கூடிய பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட எதிர்மறையான ஆன பிரச்சனைகள் இருந்தும் நீங்கள் மீண்டு வர முடியும். எப்படி எளிய முறையில் நீங்கள் விரதம் இருந்து புரட்டாசி சனிக்கிழமையில் ஒரு பரிகாரம் செய்யணும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிற முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் நமோ நாராயண. ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். ஓம் குருவாயூரப்பா நமோ நம. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இயல்பாகவே நம்ம வாழ்க்கையில் ஒரு தீர்வு வேணும்னா நம்ம நம்மளை நம்பணும். நம்மை மீறி ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை ஏதோ ஒரு ரூபமாக நம்பணும்னு சொல்லுவாங்க. அப்படி காக்கும் கடவுளான ஒரு தெய்வமாக சொல்லக்கூடியதான் திருப்பதி ஏழுமலையான் பெருமாள். இந்த பெருமாள் வழிபாட்டை நம்ம பொதுவாகவே சனிக்கிழமை செய்வோம். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை என்பது பனிரெண்டு ஏகாதேசிக்கு விரதம் இருக்கக்கூடிய பலனை தரக்கூடியது. வரும் சனிக்கிழமை செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் புரட்டாசி சனிக்கிழமையாக வருது. நீங்கள் புரட்டாசியில் மற்ற நாளில் விரதம் முடிக்காமல் இருந்தாலும் சரி, அல்லது அசைவ உணவை சாப்பிட்டாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது குளறுபடிகளை செய்தாலும் சரி, இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் தயவு செய்து சில விஷயங்களை செய்யாமல் இருந்து பெருமாளே உன் அருள் முழுமையாக வேண்டும் என்று கேளுங்கள், தருவார். வரும் சனிக்கிழமை காலையில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க குளித்து கொள்ளுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். காலை எந்திரித்த உடனே ஓம் நமோ நாராயண ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதர மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தோரு முறை திருப்பதி ஏழுமலையானையும் ஸ்ரீரங்கநாதரையும் காரமடை அரங்கநாதரையும் மனதார நினைத்து சொல்லுங்கள். சொல்லிய பிறகு காலை மதியம் துளசி தீர்த்தத்தை மட்டும் லைட்டாக எடுத்துட்டு வேற எதையுமே எடுத்துக்காதீங்க. தேவைப்பட்டால் நீராகாரமான இளநீர் அல்லது சிம்பிளான ஜூஸ் மாதிரி எடுத்துக்கங்க ஃப்ரெஷ்ஷாக. அதற்கப்புறம் மாலை நீங்கள் உங்கள் வீட்டில் மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு பச்சரிசியால் தயிர் சாதத்தை செய்யுங்க. ஒரு வாழை இலையை நல்லா பரப்பி அந்த வாழை இலையை தயிர் சாதத்தை பரப்பி விட்டு மாதுளையால் நாமத்தை போட்டு முடிஞ்சால் கூடவே ஏதாவது இனிப்பையும் செஞ்சு வச்சுட்டு தயிர் சாதத்தை செஞ்சு வச்சுட்டு அதற்கப்புறம் பெருமாளுக்கு இரண்டு விளக்கு ஏற்றுங்கள். ஒன்று லட்சுமி, ஒன்று பெருமாள். ஒன்று லட்சுமி, ஒரு பெருமாள். இந்த மாதிரி இரண்டு தீபத்தை குத்து விளக்கில் ஒரு முகம் மட்டும் ஏற்றினா கூட பரவாயில்லை, ஏற்றி வைத்துட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நான் சொன்ன இரண்டு மந்திரங்களையும் சொல்லிட்டு இந்த புரட்டாசி சனிக்கிழமை கண்டிப்பாக சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னா லலிதா சகஸ்கரநாமம் நீங்கள் சொல்லலாம். கனகதாரா சோஸ்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். மகாலட்சுமி அஷ்டகத்தை சொல்லிட்டு பச்சை கற்பூரத்தை தூவி உங்களோட பூஜை அறையிலையெல்லாம் தூவி விடுங்க, உங்கள் கல்லாப்பெட்டியில் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தையே கொளுத்தி ஆரத்தி காமிச்சு அதற்கு அப்புறம் அந்த சாதத்தை கொஞ்சம் கொண்டு போய் வடக்கு திசையில் வச்சுட்டு அந்த சாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு கொடுத்து அதற்கப்புறம் இந்த உணவை எடுத்துட்டு விரதத்தை நிறைவு செய்யுங்கள்.
இரவு வெறும் தரையில் ஒரு துணி மட்டும் போட்டு உறங்குங்கள். இவ்வாறு நீங்கள் இந்த மாதம் முழுவதும் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமை இருந்தால் நல்லது. அதில் முதல் தொடக்கமாக முதல் சனிக்கிழமை இருங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சிக்கல் பிக்கல் குத்துது குடையுதுன்னு இருந்தாலும் சரி, இந்த விரதத்தை இருந்து பாருங்கள், நிச்சயமான மாற்றங்கள் வரும். பெருமாள்னாவே செல்வத்தை தருபவர் தான், காக்கும் கடவுள் தான். கிரகக் கோளாறுகள் சரியாகும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய எதிர்மறைகள் சரியாகும். உண்மையாய் நேர்மையாய் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த அற்புத விரதத்தை கடைபிடித்து வளமும் நலமும் பெறுங்கள். மனமாற இதை செய்யுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? பெருமாள் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சூட்சம பொருள் பச்சை கற்பூரம். அதனால் பச்சை கற்பூரத்தை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் இந்த பாக்ஸ் வாங்கினா இன்னொரு பாக்ஸ் அன்பளிப்பாக உங்களுக்கு அனுப்புகிறோம். தேவைப்படுறவங்க தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு மகாலயபட்ச திலாகோமம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் அருகில் இருக்கக்கூடிய பல்லடத்தில் ஒரு நவகிரக கோட்டை கோயிலில் நடக்குது. அனைவரும் வாருங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. பதிவு செய்கிறவங்களுக்கு நூறு மூலிகை ஊதுபத்திய குலதெய்வ வசி ஊதுபத்திய பிரசாதமாக அனுப்புகின்றோம். வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் ஆனந்தமான வாழ்வை உருவாக்கக்கூடிய ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு கோவை அருகில் இருக்கக்கூடிய ஆனைகட்டி மலையில் நடக்குது. கண்டிப்பாக வாங்க. உங்கள் வாழ்க்கையில் புது அத்தியாயத்தை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க ஆனந்த ரகசியம் வரலாம். அக்டோபர் அஞ்சு இலங்கை கண்டியில் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி வகுப்பும், அக்டோபர் பனிரெண்டு மலேசியாவில் உள்ள பினாங்கில் நம்மளது பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.